வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் சாவி தொலைஞ்சு போச்சுன்னா பூட்டை உடைச்சிட்றோம் இல்லையா, அது ஒரு பெரிய தோஷம். அது சம்பந்தமான விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி பரிகாரமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம் என்னென்னா, யாராவது வெயிலையோ மழையிலையோ நடந்து போகிறாங்கன்னா அவங்கள கொண்டு போய் நம்ம போகிற வழியில் எங்கே வேணாலும் ட்ராப் பண்ணலாம். அதாவது ஒரு லிஃப்ட்டு கொடுத்து கூப்பிட்டு போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க ஒரு வயசானவங்க, ஒரு பெரியவங்க, இவங்களெல்லாம் நம்ம அழைச்சின்னு போய் போகிற வழியில் விட்டுட்டு போகிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு சின்ன உதவி தான், ஆனால் மனசில் நிற்கக்கூடியதாக இருக்கும், ஒரு மனிதாபிமானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய வீட்டில் ஒரு பிரச்சனை, எங்கன்னா வெளியில் வீட்டை பூட்டிட்டு வெளியில் போவாங்க. எங்கேயாவது போயிட்டு சாவியை தொலைச்சிருவாங்க, இல்லை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு சாவியை மறந்துட்டு பூட்டிட்டு போவாங்க. வீட்டுக்குள்ளே வச்சுட்டு எப்படி பூட்ட முடியும்னா, அந்த கிளிக் பூட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அமைக்கினா பூட்டிக்கும். அந்த பூட்டு நிறைய பேர் வீட்டில், நீங்கள் கூட கமெண்ட்டில் சொல்லலாம், எல்லார் வீட்லேயும் நடக்கும் அது. என்ன பண்ணுவாங்கன்னா, சாவி உள்ளே இருக்கும், பூட்டை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அமைக்கிட்டு போயிடுவாங்க. அமைக்கிட்டா அது பூட்டிக்கும். இப்போ சாவி உள்ளே போச்சு. அது நிறைய வீட்டில் நடக்கிறது. அப்புறம் அந்த ஆட்டோமேட்டிக் லாக்குன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு பட்டன் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அமைக்கிடுவாங்க. ஆனால் சாவியை எடுக்க மறந்துடுவாங்க. சாவி வீட்டுக்குள்ளே எங்கேயாவது மாட்டி வச்சுருப்போம், உள்ளே எடுத்துட்டு லாக் பண்ணிக்கும். இனிமேல் அதை திறக்க முடியாது, வெளியிலேருந்து சாவியை தான் திறக்க முடியும், இல்லை உள்ளே இருந்து தான் திறக்கணும். அந்த மாதிரிலாம் நிறைய பேர் அந்த தவறுகள் பண்ணுறது உண்டு. அதில் இந்த கிளிக் பூட்டுக்கு இது வந்து பரிகாரம் இல்லாமல் பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த அமுக்குற பூட்டை மட்டும் என்ன பண்ணுங்க, சாவி போட்டு பூட்டும் போதும் சாவி போட்டு பூட்டுற பூட்டுங்கிறது வேற. அந்த கிளிக் பூட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அமுக்குனா பூட்டிக்குமே அது. அந்த பூட்டை என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வீட்டை திறந்ததுமே அதே டாப்பாலில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதிலே வச்சு லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணிவிட்டு சாவியை கொண்டு போய் உள்ளே வச்சா, இப்போ நம்ம வெளியில் போகணும் அப்படின்னா அந்த பூட்டு லாக்கில் இருக்கும். அப்போ சாவி இருந்தால் தான் திறந்து திறக்க முடியும், பூட்ட முடியும் அடுத்தது. அதனால் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வைங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா பூட்டை தொங்க விட்டுடுவாங்க. அதனால தான் அந்த சாவி எடுக்காமல் பண்ணுறோம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு குறிப்பு தான். நிறைய வீட்டுங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சாவியை கொண்டு போய் எங்கன்னா தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. வந்ததும் இப்போ வேறு சாவி இருக்காது. அப்போ என்னென்னா, அந்த பூட்டை உடைக்கிறது. அக்கம் பக்கத்து வீட்டுங்களெல்லாம் சாவி வாங்கி போட்டு பார்ப்பாங்க, ஏதாவது திறக்குதான்னு பார்த்தா திறக்காது. அப்படி திறந்துட்டாலும் பிரச்சனை தான், அது திறக்காது. திறக்கலன்னா ஒன்று உடனே அதை ஒரு சுத்தியலால் வச்சு, இல்லை யாராவது அது சம்மந்தமான ஆட்களை வச்சு உடைச்சிட்றதான். ஏன்னா அந்த சாவி போட்டு திறக்கிற ஆளை கூட்டுட்டு வந்து திறக்கிற அளவுக்கு நேரங்காலம் இருக்காதுங்கிறதுனால இது உடைக்கிறதுங்கிறது இப்போ ஒரு சகஜமான ஒரு விஷயம் போயிடுச்சு. பொதுவாக பூட்டு அப்படிங்கிறது, நான் அதை பற்றி கூட ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பூட்டு பரிகாரம்னா என்ன, அதோடைய வரலாறு. நிறைய பேர் பூட்டு பரிகாரம் போட்டிருப்பாங்க, அதோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருப்பேன்.
அப்பர் சம்பந்தர் கூட வந்து பூட்டின கோயிலை, பூட்டி ரொம்ப நாளாக திறக்காத கோயிலை பாடல் பாடியே அந்த பூட்டை திறந்து வாசலை திறந்ததாக வரலாற்று கதைகளில் குறிப்புகள் இருக்குது. அந்த பூட்டுக்கு அப்படி ஒரு மகிமை உண்டு. எவ்வளவோ பெரிய வீடாக இருந்தாலும், அது கோடி இல்லை பல கோடிக்கு கட்டின வீடாக இருந்தாலும் கடைசியில் எல்லாத்தையும் முடிச்சு முடிச்சு ஒரு பூட்டில் தான் வந்து நிற்கும். அந்த வீட்டுடைய பாதுகாப்பு எங்கே இருக்குன்னா ஒரு பூட்டில் இருக்கும். ஒரு திறந்த வீடு அப்படின்றது வேற, ஒரு பூட்டின வீடு அப்படிங்கிறது வேற. பூட்டிட்டும் ஒரு சின்ன பூட்டை பூட்டினாலும் அது பூட்டின வீடுன்னு தான் பேர். அதுக்கு வந்து ஒரு பலம் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு பூட்டை அந்த வீட்டுக்கே ஒரு முக்கியமான ஒரு பொருள் அது. அதை உடைச்சிட்டோம்னா அதுக்கு வந்து வீட்டுக்கு தோஷம் வந்துடும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை பூட்டை உடைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு உடைச்சிட்டா வீடெல்லாம் கழுவி விட்டு, எப்படி அப்போ பண்ணுறது இதெல்லாம், வீட்டெல்லாம் மொத்தமாக கழுவி விட்டுட்டு, இல்லை அந்த துடைக்கிற அந்த மண்ணு தர வீடு மாதிரி இருந்ததுன்னா மண்ணு தரையெல்லாம் அந்த சாணி போட்டு மொழுகி பூஜையெல்லாம் போட்டு சாம்பிராணிலாம் போட்டு ஒரு சின்ன எப்படி சொல்கிறது, ஒரு பொங்கலுக்கு புதுசுப்படுத்தின மாதிரியே இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாஸ்திரம் அதிகமாக தெரிஞ்ச வீட்டில் சுண்ணாம்பெல்லாம் அடிச்சிடுவாங்க. எதே அந்த பூட்டு அந்த தாழ்பாலெல்லாம் உடைச்சிட்டா. அது இப்போ அது மாதிரிலாம் இல்லைன்னும் போது நாம் என்ன பண்ணணும், ஒரு வீட்டில் உங்கள் வீட்டில் பூட்டை உடைச்சிட்டிங்க, வேறு வழி இல்லை, சூழல் சரியில்லாமல் பூட்டு உடைக்கக்கூடிய நிலை ஏற்படுதுன்னா அதை உடைச்சிட்டு அந்த உடைஞ்ச பூட்டு நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதை ஞாபகமாக எடுத்துக்கணும், நம்ம பத்திரப்படுத்திக்கணும். பத்திரப்படுத்தி அதை கொண்டு போய் நதியில் ஓடுற தண்ணியில் விட்டுடணும், இல்லைன்னா கடலில் போடணும். இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு கோயில் குளத்துலையோ இல்லை ஒரு கிணத்துலையோ போடலாம். ஆக மொத்தம் தண்ணியில் தான் போடணும், ஏரியில் போடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஏரியில் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குங்கிறதுனால இதில் போட்டுருங்க. பூட்டை உடச்சி உள்ளே போனதுமே முதல்ல என்ன பண்ணுங்க, மஞ்சள் தண்ணி கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் மஞ்சள் கலந்து ஒரு கற்பூரம் ஏற்றி, அந்த கற்பூரம் அணைஞ்ச உடனே தண்ணி மேலே ஏற்றி வைங்க. இந்த வெத்தலை இந்த ஆரத்திக்கெல்லாம் ஏற்றுவாங்க பாருங்கள், வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஆரத்தி பண்ணணும்ல, அந்த மாதிரி ஒரு வெறுமனே வைக்கலாம். சில பேருக்கு வைக்க தெரியலன்னா ஒரு வெத்தலையை வச்சுக்கலாம். சரி வெத்தலைக்கெல்லாம் நான் எங்கே போகிறது அப்படின்னா நீங்கள் மெதுவாக அப்படி வச்சோன்னா எரியும். அது ஒருவேளை உங்களுக்கு அதே அந்த செட்டப்பே தெரியலன்னா ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு அந்த டம்ளரில் தண்ணி மஞ்சள் தண்ணியை கலந்து அந்த டம்ளர் அதில் காட்டுங்க. கொஞ்சம் ஹீட்டு அந்த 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 அக்னி வந்து அதுக்கு படுற மாதிரி பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுங்க, வீடு பூரா உள்ளே இருந்து வெளியில் வரைக்கும் தெளித்து எடுத்துன்னு வந்துருங்க. எல்லாம் தெளித்து எடுத்துன்னு வந்தோடனே இந்த பூட்டை உடச்சி அந்த தாழ்பாலெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இந்த மஞ்சள் தண்ணியை நல்லா போட்டு தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு சாம்பிராணி புகையை போட்டு ஒரு கற்பூரம் காட்டிடுங்க. அப்படின்னா அந்த தோஷம் இருக்காது. அதாவது திரும்பவும் பூட்டை உடைக்கக்கூடிய நிலை வரக்கூடாது. பூட்டை யார் உடைப்பா அப்படின்னா கல்வர்கள் தான் உடைப்பாங்க. ஒரு வீட்டுடைய பூட்டை கல்வர்கள் தான் உடைப்பாங்க. அதே பூட்டை நாம் உடைச்சோம்னா அது தோஷம். ஒரு திறந்துன்னு போகிறதான முறை, நம்ம சொந்த நம்ம வீடு அப்படின்னா அதை முறையாக திறந்துன்னு போகிறோம். சாவியை தொலைச்சிட்டோம்னா நாமளும் கல்வன் மாதிரி தான் ஆயிடுறோம். ஆனால் அவன் தான் அந்த பூட்டை உடைப்பான். அதனால் அது தோஷமாயிடும். திருட்டு போன வீடும் இதே மாதிரி தான் தெரியும் இல்லையா? ஒரு வீட்டில் திருடு போச்சுன்னா உடனே அந்த வீடை சுத்தியில சுத்தம் பண்ணுவாங்க பாருங்க.
காவல்துறையில் போயிட்டு அதை பற்றி எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு சுற்றி போட்டு வீட்டெல்லாம் அலம்பி எடுப்பாங்க. ஏன்னா திருடு போன வீடு அப்படின்னா அது அப்படி தான் ஆகும். எப்படி வந்து சில பேர்லாம் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தால் குளிச்சு கிழிச்சு சுத்தம் பண்ணிட்டு தான் வருவாங்க. காவல் நிலையத்துக்கு போயிட்டு வந்துட்டாலும் அதெல்லாம் ஒரு தோஷம்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் குளிச்சுட்டு வருவாங்க. இது இந்த மாதிரி இடங்களெல்லாம் திரும்பி நம்ம போகக்கூடாது, அது சரியில்லை அப்படின்னு ஒரு மனசில் எல்லாருக்கும் பதிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இந்த பூட்டு கள்வர்கள் தான் உடைப்பாங்க. நாமளே உடைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுடுச்சுன்னா உடனே தோஷ சாந்தி. இந்த மாதிரி சின்ன எளிமையாக தான், ரொம்ப பெருசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணிட்டா நமக்கு தரித்திரங்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. இல்லைன்னா இது ஒரு தரித்திரமாக மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பண விரயங்கள் ஆகும், வீட்டில் நல்ல விஷயங்கள் இருக்காது, சுபிட்சங்கள் குறைஞ்சி போகும், இதெல்லாம் நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி பூட்டு இப்போ ஒரு வேளை நான் ஏற்கனவே இந்த மாதிரி தான் பண்ணிட்டேன் அப்படின்னா அது இப்போ நடந்து போனதை ஒன்றும் பண்ண முடியாது. இனிமே அப்படி நடக்காமல் பார்த்துங்க. முதல்ல சாவிகளை பத்திரப்படுத்துங்க. 2-3 சாவி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்று வச்சுக்கணும், இன்னொருத்தர் ஒன்று வச்சுக்கலாம். பாதுகாப்பாக இன்னொரு இடத்துல ஒரு சாவி வச்சுக்கணும். இதெல்லாம் அவசியம். எதை வேணாலும் செய்யலாம். வீட்டுடைய சொந்த வீட்டுடைய பூட்டை உடைக்கிறதும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த பூட்டை உடைக்கிறதும் பெத்த குழந்தைய கொல்றதும் ஒன்று அப்படிங்கிற அமைப்பில் பேசுவாங்க. அப்போ அவ்வளோ ஒரு கவனக்குறைவு, அந்த அளவுக்கு ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கிறோம் அப்படிங்கிறதான். நல்லா கவனமாக இருங்க. எந்த ஒரு இது விஷயமெல்லாம் பூட்டை மட்டும் உடைக்கிற விஷயங்கள் செய்யக்கூடாது. அது கள்வர்கள் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது நல்ல விஷயம் இல்லை. நம்ம வேற வழி இல்லாமல் அதை செய்துட்டோம்னா இந்த மாதிரி சின்ன பரிகாரம் பண்ணி சாந்தி பண்ணிக்கோங்க. இதுதான் சிறப்பு. சாமிக்கிட்டையும் வேண்டிக்கங்க. ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி சாமிக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. நான் இந்த மாதிரி திரும்பி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.